ஹலோ மக்களே, இப்போ இருக்க யங் ஏஜ் பேரண்ட்ஸ்க்கு பெரிய கன்ஃபியூஷன் என்னன்னா நம்ம குழந்தைய எந்த வயசுல ஸ்கூல்ல சேர்க்கணுன்றது தான். இப்போ ஜூன் மந்த் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி உங்க குழந்தைகளை சேர்த்திருப்பீங்க. பட் இருந்தாலும் நம்ம கரெக்டான ஏஜ்ல கரெக்டான கிண்டர் கார்டன் சேர்த்திருக்கோமா, இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறப்ப ஏஜ் பத்தலைன்னு திரும்ப செகண்ட் டைம் ukg படிக்கணுமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் உங்க மைண்ட்ல இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பெஸ்ட் சொல்யூஷன் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இப்போ தேசிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் ஃபர்ஸ்ட்டுக்குள்ள ஒரு குழந்தை சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனாதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணும்னு சொல்லியிருக்காங்க. பட் நியூ எஜுகேஷன் பாலிசி வரதுக்கு முன்னாடி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனா போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இருக்க பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பேனிக் ஆயிட்டாங்க. இப்போ நம்ம பொண்ணு ukg முடிக்கிறப்ப five years seven months complete ஆச்சுன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை யூகேஜியை செகண்ட் டைம் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்க்கு நடுவில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த பாலிசியை ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட் கர்நாடகா. இன்னும் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஏன்னா மும்மொழி கொள்கை பிரச்சனை போகிறதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் இந்த எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. ஸோ கர்நாடகா கவர்மெண்ட் இந்த பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இந்த வருஷம் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸோட தாட்ஸை கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆனாலே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ukg முடிக்கிறப்ப ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆனால் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போட்டுக்கலாம், அந்த சிக்ஸ் மந்த்ஸ்ல பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, டெவலப்மெண்ட் ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ டூ இயர்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்னா prekg போட்டுக்கலாம், த்ரீ இயர்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்னா lkg, ஃபோர் இயர்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்னா ukg, ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். அதுக்கு கீழே ஒன் மந்த் கம்மியாக இருந்தாலும் எடுத்துக்க மாட்டாங்க. இன்னொன்று பேரண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டண்டாக சொல்ல வேண்டியது என்னன்னா, கவர்மெண்ட்டே இந்த நியூ ஏஜ் கிரைட்டீரியா கொண்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நிறைய சிலபஸ் அண்ட் டெஸ்ட் எல்லாம் இப்போ வரப்போகுது. இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் தேர்ட், ஃபிஃப்த், எயித் இந்த மாதிரி நிறையா செக் பாயிண்ட் எக்ஸாம்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டே அதுக்கேற்ற மாதிரி கெப்பாசிட்டியும் வில் பவரும் அவங்களுக்கு இருக்கணும். குழந்தையோட brain development six years complete ஆனாதான் அதை மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த ஏஜ் கிரைட்டீரியா வச்சாங்க. இப்போ பேரண்ட்ஸ்க்காக ஒரு சிக்ஸ் மந்த் மட்டும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்காங்க. இதையும் மீறி சில ஸ்கூல்ஸில் த்ரீ இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ்லேயே நாங்கள் lkg எடுத்துக்கிறோம் அப்படின்லாம் சொன்னால் நீங்கள் குழந்தைய சேர்க்காதீங்க. ஏன்னா ukg முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, lkg யில் தான் ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தான். ஒரு பென்சில் பிடிச்சி எழுதுற அந்த ஹேண்ட் கிரிப் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ரீ கேஜிலலாம் ஒன்லி ரீடிங் மட்டும்தான் சொல்லுவாங்க. கிரையான்ஸ் வச்சு கலர் பண்ண வேணா சொல்லி தருவாங்க. ஸோ இப்போ த்ரீ இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ்லேயே நீங்கள் lkg போட்டுட்டீங்கன்னா அவங்க உடனே ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு பென்சில் வந்து பிடிக்க தெரியாத ஒரு குழந்தைக்கு இந்த பென்சிலை பிடிக்கணும், இந்த லைனுக்குள்ளே இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் நீ எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹேண்ட் மசில்ஸையும் ஐ பவரையும் நம்ம போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ தன்னோட குழந்தை சீக்கிரமாக படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கே தெரியாமல் அந்த குழந்தைகளை கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாமல் சீக்கிரமாக படிக்கணுன்றது முக்கியம் இல்லை, நல்லா படிக்கணும், அதுதான் முக்கியம். Thank you, bye.